இந்த மாதிரி ஒரு தடவை முட்டை குழம்பு செஞ்சு பாருங்கள். கறி குழம்பு சுவையில் இருக்கும், 100% இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு மணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒரு வணக்கு வணக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். நல்லா ரொம்ப பொன்னிறமாக வணங்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்க தான் போகிறோம். இப்போ அரைக்கப் அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் திருவி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் முட்டை கிரேவி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். ஒரே வணக்கு வணக்கினா போதும். இப்போ இதை தனியாக ஆற வச்சு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலத்தழை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வணங்கினாலே போதுமானது. இப்போ மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி ஸ்லைஸ் ஸ்லைஸில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா நிறமாக வரும். நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும், முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. அப்போ தான் சாப்பிட்றப்ப நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஜூஸியாக இருக்கனால நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணுங்கள், அதே போதுமானது. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம்.
நல்லா வணங்கினதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதனால் இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். இன்னும் நல்லா கொதிச்சு வரணும். அப்பப்போ கிளறி விட்டுருங்க. பாருங்கள், நம்ம முட்டை வந்து 5 முட்டையை இந்த மாதிரி ஹாஃப் ஹாஃப்காக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழுசு முழுசாகவும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 5 முட்டையை நம்ம வந்து போட்டாச்சு. அப்பப்போ கிளறி விட்டுறலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லித்தழையை தூவி இறக்குனோம்னா வீடே மணக்கும். கறி குழம்பு சுவையில் முட்டை குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். முட்டை குழம்பு மாதிரி இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.